எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறீங்களா?
ச்சே ச்சே, ச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொல்ல போனா எனக்கே தெரியாம என்னோட பிஏ பண்ண தப்பெல்லாம் நீங்கெல்லாம் சேர்ந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்க. நியாயமா பார்த்தா அதுக்காகவே நானே எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் மறைக்காம உங்ககிட்ட சொல்லணும். கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
நாங்க மட்டும் இல்லங்க, எங்க ஒட்டுமொத்த குடும்பமே நாளைக்கு என்ன ஆக போகுதோன்னு ரொம்ப கவலையோட தான் இருக்கும். எங்க குழப்பம் மட்டும் இல்ல, நீங்க சொல்ல போற வார்த்தையில தான் மகா சூர்யாவோட வாழ்க்கையே இருக்கு.
சொல்றேன், எனக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில இருந்து மயில்சாமிங்கிற ஒரு பெரியவர் அழகிய எங்க ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. நாங்க அழகிய ஆசிரமத்துல சேர்த்துக்க முடியாதுன்னு தான் நானும் சொன்னேன். ஆனா அந்த பெரியவர் அழகியோட அம்மாவுக்கு ஏதோ மனநல சரியில்லைன்னோ, அதனாலதான் குழந்தை பாத்துக்க யாரும் இல்ல, அவளுக்கு அம்மா இருந்தும் அழகி ஒரு அனாதை மாதிரி தான், அதனாலதான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன், எப்படியாச்சும் இந்த ஆசிரமத்துல சேர்த்துக்கோங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாரு. அதனாலதான் நாங்க அவளை சேர்த்துக்கிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணும்னா அழகியோட அம்மா நேர்ல வந்தாதான் தெரியும். ஆனா அழகி நிச்சயமா சூர்யாவோட குழந்தை இல்ல. இது விஷயமா சூர்யா கூட என்ன பார்க்க வந்திருந்தாரு. என்கிட்ட அவரு இது என்னோட குழந்தை இல்ல அப்படிங்கறது வீட்டுக்கு தெரிஞ்சா நிச்சயமா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஏதோ பெரிய பிரச்சனை வெடிக்கும்னு சொல்லி என்கிட்ட ஹெல்ப் கேட்டாரு. அதனாலதான் அழகியோட தாத்தா மயில்சாமி பத்தின விஷயத்த நான் சூர்யா கிட்ட சொன்னேன். அந்த பெரியவர் கொடுத்த அட்ரஸையும் நான் சூர்யா கிட்ட கொடுத்தேன். அப்ப நான் அவர்கிட்ட அந்த குழந்தையோட உண்மையான அப்பா யாருன்னு கேட்டேன். அதுக்கு சூர்யா அந்த உண்மை என்னோடய போகட்டும்னு சொல்லிட்டாரு.
டாக்டர், அந்த பெரியவர் கொடுத்த விவரத்தை சூர்யா கிட்ட கொடுத்ததா சொன்னீங்கல்ல, அப்போ மகாவும் ஐஸ்வர்யாவும் கேட்கும்போது நீங்க என்ன அட்ரஸ் கொடுத்தீங்க?
அது சூர்யா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி அழகியோட அம்மாவை பத்தி ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சிருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கதான் நான் நேர்ல போறேன்னு சொல்லி அவர் சொன்ன இடத்தை தான் நான் அவங்க கிட்ட கொடுத்தேன்.
ஆ, மகாவும் ஐஸ்வர்யாவும் இப்ப அங்கதான் போயிருக்காங்க. எப்படியோ ஏதாவது நல்லது நடந்தா போதும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.